சொல்லு.
இப்போ நான் என்ன சொல்ல? Hi hello welcome our channel Sivadivya vlog. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோனா, நம்ம கிரகப்பிரவேசத்துக்கு என்னென்ன gift எல்லாம் வந்துச்சுன்னு இன்னைக்கு gift box open பண்ண போறோம். அந்த வீடியோ தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
ஃபர்ஸ்ட் என்ன gift open பண்ணலாம்? ஏன் இல்ல, நான் தான் பேசுறேன். ஆ சரி.
மிக்ஸி மிக்ஸி
ஆ மிக்ஸி. ஆமா மிக்ஸி. அவன் வெளி
ஜாய்
டிஃபன் பாக்ஸ்.
வெளியில வந்து இதை பார்த்துட்டு mixie
இது மிக்ஸி நினைக்கிறேன். Tiffin box, Tiffin
tiffin box.
Tiffin box.
box, பெரிய டிஃபன் பாக்ஸ். எல்லாமே நான் தான் தெரியும்.
ம்
வா, எல்லாம் சூப்பரா இருக்கு.
பெரிய டிஃபன் பாக்ஸ்.
இது டாடி
ம் சரி ஓகே. நாங்கள் அந்த பக்கம்
எல்லோ எல்லோ எல்லோ. அப்புறம் நான் எல்லாமே பிடிச்சல, எல்லாம் நானா?
எல்லோ. அடுத்தது விடு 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 விடு, அவன் பிரிக்கட்டும்.
ஐயா, இது என்ன? பல்ப்.
இது வந்து நான் பிரிக்கிறேன் இந்த gift.
ஏ சூப்பர் பா.
அழகா இருக்கு.
ஏ அழகா இருக்கு, சூப்பரா சூப்பரா இருக்கு சாமி.
திருப்பதி வெங்கடாச்சலபதி அழகா இருக்காருல்ல? முன்னாடி மாத்திடுவோம். அழகா இருக்கு.
அடுத்து அதை எடுத்து
என்ன
அதை எடுத்து கொடுங்க.
இது யாரு?
நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கு.
வெங்கட்.
நம்ம பக்கத்து வீடு முன்னாடி வீடு அவங்க கொடுத்தது.
சீரோ.
நான் தலைகீழ ஓப்பன் பண்ணியிருக்கேன் நினைக்கிறேன்.
ஸ்டவ் நீ செஞ்சுக்கலாம்.
ஸ்மார்ட் குக்வேர் சூப்பரா இருக்கு. அழகா இருக்கா?
ம் சூடு படாம இருக்கிறதுக்காக.
அழகா இருக்கு. நெக்ஸ்ட்
பெரிய பெரிய
பெரிய கிஃப்டா இருக்கு. என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
அது ஒரு இது ஒட்டி இருக்காங்க.
ஒட்டி இருக்காங்க, நல்லா வரமாட்டேங்குதுன்னு பாக்குறேன். ஒட்டி இருக்காங்க. நைஃப் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கணும்.
நான் பிரிக்கிறேன். இல்லைன்னா
கட் பண்ணவே முடியல. சாரி. Thank you. இது அப்படியே வாங்கி
வரமாட்டேங்குது.
அவ்வளோதான் வந்துருச்சு. ஐயோ டைட்டா இருக்கு.
வராதுமா இந்த லாக்கு.
லாக்கு.
ஏய், அவ சொன்ன மாதிரியே கிளாப் வந்துருச்சு.
நிருபப்பட்டு.
நூறு ரூபா தரணுமா இப்போ நானு?
எஸ், தரணும் தருவாங்க.
அப்படியெல்லாம் தரலையாப்பா, வாங்க. ஏய் நல்லா இருக்கு.
அதே சொல்லுங்க. பேட்டரி கூட இருக்கு.
சூப்பரா இருக்கு.
காட்டு.
ஏ அழகா இருக்கு.
காட்டு.
ஓபன் பண்ணுவோம்.
பெருசு அம்மா பெருசு பெருசா இருக்குது.
ஏய், அப்படி இல்லை, எப்படி இருக்கு, எது ஈஸியா இருக்கும்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம வச்சுட்டு இருக்கோம்.
நீ அவ்வளவுதானா?
இது என்ன கிஃப்டா இருக்கும்னு சொல்லு. நீ இப்ப கெஸ் பண்ணு. இப்ப இதுவும் கரெக்டா சொல்லிருக்கீங்க பாப்போம்.
தெரியலையே, இது தெரியல.
இது தெரியல, ஏன்னா முன்னாடி எந்த படமும் இல்லை.
முன்னாடி போடல. இது முன்னாடி, ஏன்னா இது முன்னாடி போடல.
ஏன்னா முன்னாடி எந்த படமும் இல்லை.
ஒரே சொன்ன மாதிரியே கிளாக் தான். சொன்ன மாதிரியே கிளாக் தான். அதுவா? இது என்னவா இருக்கு?
இது என்னவா இருக்கும்னு கண்டுபிடிங்க.
கண்டுபிடிக்கலையே.
பிரிக்கவே இல்லை,
க்ளூ ஏதாவது சொல்லு.
பிரிக்கவே இல்லை.
க்ளூ க்ளூ ஏதாவது சொல்லுங்க.
எனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியும் தெரியும்.
க்ளூ கொடுங்க பாஸ், க்ளூ கொடுங்க.
தெரியலையே.
தெரியல டாடி, தெரியல.
எங்க நீங்க வாங்க, நாங்க வீட்டுக்குள்ள இருக்க எல்லாம் கிஃப்ட் பிரிச்சுட்டு இருக்கோம்.
அப்படியே ஒரு பெருமாள் முருகர் வந்துட்டாரு. கேமரா தெரிஞ்சிடும். இவர் வந்துட்டு புதுசா வாங்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன், கிஃப்டாவே கிடைச்சிட்டாரு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
கால் உடஞ்சிருக்கோங்க. எப்படி வைக்கிறேன்?
Last gift, last gift.
உள்ள உள்ள
கொஞ்சம்
பிளேட்டு தான். பிளேட் தான் நான் சொன்னேன்.
கப்பன் கப்ஸ்.
பிளேட்டு.
ஏய் ஆமா, அதாவது நாலு பேர் வந்து இருக்கோம்னா நாலு பேருக்கு பீங்கான் பிளேட். இதெல்லாம் வந்து பீங்கான் பிளேட், பீங்கான் கப்ஸ். அப்புறம் இதுவும் குட்டி குட்டி கியூட் கப்ஸ்.
நாலு ஃபோர்.
நாலு, நான் ஃபோர் ஃபோர் பிளேட்ஸ் இருக்குன்னா ஃபோர் கப்ஸ். எஸ், அவ்வளோதானா? இது கீழே ஒன்றும் இல்லையா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஏன்னா முன்னாடி படத்துல அவ்வளோதான் போட்டிருக்காங்க. ஆனா ஸ்பூன் வச்சிருக்காங்க, இது ஸ்பூன் இல்லை.
ஏன் ஸ்பூன் வச்சிருக்கேன்?
படத்துல ஸ்பூன் வச்சிருக்காங்க. ஒரு வேளை ஸ்பூன்ல எடுத்து சாப்பிடணும்னு சொல்லி வச்சிருப்பாங்களா இருக்கும்.
உள்ள நல்லா பாரு.
சும்மா சொன்னே உள்ள நல்லா பாரு ஸ்பூன் இருக்காது அப்படிங்கிற. அவ்வளவுதாண்டி. நான் இங்க வச்சிருக்காங்க பாரு, ஸ்பூன் வச்சிருக்காங்க. அதனால நான் இந்த ஸ்பூன் எல்லாம் இருக்கான்னு தொலாவிட்டு இருக்கேன். அழகா இருக்கு, சூப்பர்.
அதனால தான் வெயிட்டா இருந்தது. இதுவும் ஃபோர் தானா?
அதுவும் ஃபோர் தான், இதுவும் ஃபோர் தான்.
இல்லை, இது ஃபோர் வித் டூ.
ஏன்?
அவ்வளோதான். இப்போ வந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். அப்புறம் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல கிஃப்ட்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பெரிய பெரிய கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் கண்டிப்பாக, ஏன்னா ஷிஃப்டிங் ஆனதுக்கப்புறம் வர மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. அது கண்டிப்பாக வந்ததும் உங்கள் எல்லாருக்குமே நான் வந்து சொல்கிறேன். அது யார் யார் கொடுத்தாங்க, என்ன கிஃப்ட் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் எனக்கு இந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட்டும் பண்ணுங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.